ஏய் காளிங்க, யாரா அவன்?
முதலாளி தெரியலீங்களா? அன்னைக்கு என்னோட கம்பு சண்டை போட்டு மண்டை உடைஞ்சு போனானே.
இன்னைக்கு மண்டையோட வந்திருக்கிறானே. ஓஹோ, அந்த வீரனா இவன்?
வீரன் மட்டுமல்ல, இந்த விவசாயிகளின் தலைவன்.
தலைவன். சே, இந்த வார்த்தையே நல்லா இல்லையே. சரி சரி, என்ன விஷயம், எங்க வந்த?
இவர்கள் சார்பில் உம்முடன் வாதாட வந்திருக்கிறேன்.
வாதாடவா? எது விஷயமா? இது என்ன கோர்ட்டா? இது என் வீடு.
ஏய், இவர் யார் தெரியுமா? சரி, மாங்குடி மிராசுதார், இரும்பு பெட்டிகளின் ஏஜெண்டு, ஏராளமான நஞ்சை புஞ்சைகளுக்கு அதிபதி, மூன்றடுக்கு மாளிகை, முதுகு பிடித்து விட ஆட்கள், இப்படியெல்லாம் மோகன வாழ்வு நடத்துகிற சுகவாசி என்பது நன்றாக தெரியும்.
டேய், நிறுத்து, விஷயத்துக்கு வா.
வற்றிவிட்ட கிணறுகளை ஆழமாக்க வட்டி இல்லாமல் கடன் கொடுத்தீர்கள், வரவேற்கிறேன். ஆனால் அமெரிக்கன் ஜம்பரை போட்டு உங்கள் கிணற்றை மட்டும் ஆழமாக்கி இவர்கள் கிணற்றை எல்லாம் வற்ற வைத்தீர்களே, அதை நான் வெறுக்கிறேன். நினைத்து பாருங்கள், உங்களுக்கு சொந்தமாக அங்கு வேறு நிலம் கிடையாது. ஆகவே உபயோகம் இல்லாமல் வைத்திருக்கும் அந்த கிணற்றை இவர்களிடம் ஒப்படைத்து
அடடே தம்பி, என்ன ஐயா கம்பு சண்டைக்கு அப்புறம் ஒண்ணு நான் பார்க்கவே இல்லையே. வீட்டுல அம்மா அப்பா எல்லாம் சௌக்கியம் தானா? ஏதாவது கல்றை கில்றை அட்லிக்ஸு கிட்லிக்ஸு சாப்பிடுறதா?
என்ன சேம விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற நீ?
நானா? அவன் வீரன்.
வீரனாவது பூரானாவது. அவன் நம்மளே எதுக்கு படையை திரட்டிட்டு வந்திருக்கிறான்? என்னமோ உபச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்க. உபச்சாரம்
ஐயோ, உபச்சாரம் அபச்சாரம் டாய் என்ன நினைச்சுக்கிட்ட நீ? சின்ன போல சட்டை கிட்ட கழுத்து கிட்ட ஊரு கிட்ட கட்டு ஏதாவது விளையாட சும்மா பாக்குறியா?
என்ன பல்ல உடச்சு கையில விட்டுருவோம்.
என்னய்யா பல்ல இருக்குது சத்தம் போடுற பல்ல உடைச்சிருவோம் பாத்துக்கோ.
டேய் தலை, ஒழுங்கா உழுது சாப்பிடுற கூட்டத்துல ஒன்ன மாதிரி ஒரு பய புகுந்தா போதுமே, உடனே அத்தனை பேர் அட்டைகளை தூக்கிட்டு அடித்தொண்டையில கத்தி போட்டு அம்போன்னு போயிடுவாங்கடா, அம்போன்னு.
இப்படி கேலி செய்தவர்களின் சரித்திர ஏடுகள் கிழித்தெறியப்பட்ட சம்பவங்கள் நிறைய இருக்கின்றன. பிள்ளைவாள், அளந்து பேசுங்கள்.
யோ, ஒரு மரக்கால் எடுத்துட்டு வர ஐயா கிட்ட அளந்து பேசலாம்.
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, அப்புறம் நான் அளந்துக்கிறேன்.
டேய் கழுத, என்னடா நீ அளந்து பேச சொல்ற? உன்னை பொழந்து கட்டிடும் பொழந்து, மரியாதையா போயிடு.
உமது வீடு என்ற காரணத்தால் உரத்தி பேசுகிறீரா? பேசும், ஆனால் நாங்கள் பலர் என்பது நினைவிருக்கட்டும்.
தொகையை காட்டி பயமுறுத்துறியா? உன்ன மாதிரி வெறும் சோத்தை தின்னுகிட்டு இருக்கிறவன் நான் இல்லடா.
ஐயா வேற என்னென்னமோ திங்கிறா தெரியுமா? அது மட்டுமா, காலையில எழுந்திருச்ச உடனே பச்சை கடலை திங்கிட்டு பசிக்கு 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 இருக்கிறார் தெரியுமா?
தெரிகிறது.